Hi friends, அனைவருக்கும் வணக்கம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரூபாய் ஆயிரத்திலிருந்து ஆயிரத்தி ஐநூறாக உயர்த்தப்பட போகிறதுன்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கம் ஒரு கலந்தாய்வு நடத்தி கொண்டிருக்கின்றன. அது யாருக்கு கிடைக்கப் போகுது என்றதை பார்க்க போகிறீங்க. மற்றும் பு புதிய தகவலாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா புதிய விண்ணப்பம் இந்த மாதம் வழங்கப்படும், அதற்கான பணிகள் நடைபெற்று வருகிறதுன்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கம் கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு மாதமும் சொல்கிறீங்க சார், டிசம்பர் மாதம் வரேன்னீங்க, ஜனவரி மாதம் வரேன்னீங்க, இது வரைக்கும் ஜனவரி மாதமும் வரல, ஜனவரி மாதம் லாஸ்ட்டில் வரும்னீங்க, இது வரைக்கும் வரல சார், எப்போ சார் வரும் சார் சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. அவங்களுக்கான தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. மேல்முறை செய்ததற்கும் இந்த மாதம் உரிமைத்தொகை வழங்குவதற்கான வ வழிவகைகள் செய்யப்பட்டிருக்குன்னு நான் மாதிரி கொடுத்துருக்காங்க. அது என்னென்னு பார்க்கலாம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் பார்த்தீங்கன்னாக்கா செப்டம்பர் பதினைந்தாம் தேதி தொடங்கப்பட்டு ஒரு கோடி மகளிருக்கு இந்த உரிமை தொகை திட்டம் கிடைக்கணும்னாங்க. அது பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பேருக்கிட்ட மகளிர் தொகை கிடைச்சிருக்கு. இப்போ மீதமுள்ள மகளிர் தொகையில் மேல்முறை செய்து காத்து கொண்டு இருப்பவர்களுக்கு என்னென்னா இந்த மாதம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒவ்வொரு மாதமும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த மாதம் பதினைஞ்சாம் தேதி வரவு வைக்கப்படும் வங்கி கணக்கில் சொல்லியிருந்தாங்க. அதே போல் இந்த மாதமும் மேல்முறையீடு செய்தவர்களுக்கு ஒரு சில பேருக்கு வருவதற்கான இன்னும் மேல்முறையீடு செய்து எந்த ஒரு தகவலும் இல்லை சார், என்னோடய அப்ளிகேஷன் அப்படியே தான் சார் இருக்குது, வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் நிலுவையில் உள்ள சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா அவங்க வந்து சரிபார்க்க செய்யப்பட்டு சென்னை ம மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கான ஆஃபீஸுக்கு நாங்கள் அனுப்பிச்சிட்டோம் சார் சொல்லியிருக்காங்க. சார் நாங்கள் இது வரைக்கும் எனக்கு வரல சார்ன்றவங்களுக்கு இந்த மாதம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கடைசி கட்டமாக இந்த மாதம் மேல்முறை செய்து காத்திருப்பவர்களுக்கு கண்டிப்பாக வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் புதிய விண்ணப்பங்கள் எப்போது சார் தொடங்குன்ற மாதிரி கேட்டிருக்கீங்க. புதிய விண்ணப்பங்கள் பார்த்தீங்கன்னாக்கா எப்பொழுது தொடங்க போகுது பார்த்தீங்கன்னாக்கா கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் புதிய விண்ணப்பங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதம் வருவதற்கான பணிகள் தொடங்கப்பட்டுள்ளது. எதனால் சார் கேட்டிங்கனாக்கா கம் தமிழக அரசாங்கம் மத்திய அரசாங்கத்தோட த தேர்தல் வருகிறது. அந்த தேர்தல் வருவ காரணத்தினால இந்த மாதம் இந்த மாதத்துக்குள்ளே அந்த பணிகளை முடித்து கூடிய விரைவில் யாரெல்லாம் தகுதியுடையவர்களோ அவங்களாம் கொடுக்கணுன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதற்கு வந்து பார்த்திங்கனாக்கா அமைச்சரும் வந்து இது தகவல் கொடுத்துருக்காங்க. அது என்ன தகவல் பார்க்கலாம். அமைச்சர் கீதா ஜீவன் அம்மா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேல்முறையீடு மனுக்கள் கலாய்வில் உள்ளன. கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை அனைவருக்கும் கிடைக்கும் பெறும் வகையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. மேல்முறையீடு செய்தவர்கள் மனுக்கள் கலாய்வில் உள்ளது. தகுதியுள்ள அனைவருக்கும் மகளிர் உரிமைத் தொகை நிச்சயமாக கிடைக்கும். இந்த மாதம் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. புதிய விண்ணப்பம் இந்த மாதம் வழங்கப்படும். புதிய விண்ணப்பம் இந்த மாதம் வழங்கப்படும். இதற்கான பணிகள் நடைபெற்று வருவதாக தமிழக அரசாங்கம் கூட சொல்லியிருக்காங்க. இந்த மாதத்துக்குள்ளே புதிய விண்ணப்பங்களுக்கான அப்ளிகேஷன் கொடுத்து நடைபெறணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மேல்முறை செய்தவர்களுக்கு இந்த மாதம் உரிமைத்தொகை வழங்கப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. அது மட்டுமல்லாமல் கலைஞர் மகளிர் உரிமை தொகை மறுவாழ்வு முகாமில் உள்ள பெண்களுக்கு விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. அதாவது ஆயிரத்திலிருந்து ஆயிரத்தி ஐநூறாக உயர்த்தப்பட உள்ளது. மறுவாழ்வு மையத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த ஆயிரத்தி ஐநூறுரூவா வருவதற்கான இது இருக்குது.
ஆயிரத்தி நூற்றி ஐந்து மறுவாழ்வு முகாம்கள் சேர்க்கப்பட்டுள்ள சே சேர்ந்தவர்களுக்கு இந்த திட்டம் நீடிக்கப்பட்டுள்ளது. பத்தொன்பதாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழு குடும்பங்கள் பெண்களுக்கு இந்த திட்டம் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. அதாவது கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் ஆயிரம் ரூபாய் பெறுபவர்கள் மட்டுமல்லாமல் மறுவாழ்வு திட்ட மறுவாழ்வு திட்ட அலுவலகத்தில் உள்ள பத்தொன்பதாயிரம் ஒரு இருபதாயிரம் பேர் கிட்ட இருக்கிறவங்களுக்கு மாதமாக ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி ஐநூறாக வழங்குவதற்கான அரசு பரிசீலனைத்து கொண்டு வருகிறது என்று சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த தகவல் தான் ஷேர் பண்ண நினச்சேன். மேலும் தகவலை கமெண்ட்டில் கேளுங்க, டெஃபினட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணால். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.